ஜூலை மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் பாருங்கள்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல் சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல் சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய அந்த லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு IAS exam எழுதுகிறாங்க, IPS exam எழுதுகிறாங்க, குரூப் 1 எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் JEE NEET exam எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய 2 வாட்டி 2 அட்டம் பண்ணிட்டேன், 3 அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு 2 மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த mesha rasi அன்பர்களே, mesha rasi அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு 5ஆம் வீட்டில் பஞ்சமஸ்தானத்தில் அற்புதமான முறையில் ஆட்சி பலம், அதாவது திக்பலம் பெற்று அமைந்திருக்கிறார். வீடு பகை வீடு ஆச்சே சாமி, கூட கேதுவோட இணைந்திருக்கிறாரே, செவ்வாய் கேது தொடர்பு இருக்கே அப்படின்னு இந்த இடத்துல ஒரு டிசப்பாயிண்டாக நம்ம வந்து நினச்சிக்க கூடாது. இதை தான் நம்ம மாற்றி யோசிக்கணும். அந்த கிரக அமைப்புகளை வந்து வலிமையாக பார்க்கணும். வீடு கொடுத்த சூரிய பகவான் நண்பருடைய வீடான புதனுடைய வீடான மிதுனத்திலே அமைந்திருக்கிறார், குருவோடு இணைந்திருக்கிறார். சிம்மத்துக்கு குரு 5 1 5 9வது வீடு. அப்போ குரு சூரியன் அங்கே தொடர்பு ஏற்படுது. அதே போல உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் அமைந்திருக்கிறார். அற்புதமான யோகங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், அதே போல் இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சீருடை பணியாளர்கள், அந்த காவல்துறையில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு சில பிரச்சனைகள், துறை ரீதியான நடவடிக்கைகளோ ரிப்போர்ட்டோ அல்லது மனசில் ஒரு பயம், மனசில் ஒரு குழப்பம், என்னதான் அவங்க காவல்துறை இராணுவ அதிகாரிகளாக இருந்தாலுமே கூட அவர்களுக்கு கூட மனசில் ஒரு சில கலக்கம், குழப்பம், பயம் இதெல்லாம் இருப்பது உண்டு. அதே போல் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், ஒரு கலகம், புரியுதுங்களா? இல்லைன்னா வேறு ஏதேனும் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, அந்த தப்பு அவங்க மனசாட்சியை உறுத்தும். இதனால் வேறு ஏதேனும் துறை ரீதியான டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய அந்த என்கொயரிகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் சிறு சிறு வழிபாடுகள் செய்வதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெற முடியும். கவலை வேண்டாம்.
mesha rasi என்பர்களே, பொதுவாக உங்களுக்கு சின்ன சின்ன வம்பு வழக்குகள் இருக்குது. நான் சின்ன தப்பு பண்ணிட்டேன் சாமி, எனக்கு அது ரொம்ப பாதிக்குது. அது வந்து டிரான்சாக்ஷனாக இருக்கலாம், இல்லை வந்து பணங்காசு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், சொத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இச்சைகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஆண் பெண் உறவுகளாக இருக்கலாம், அல்லது பதவி போட்டிகளாக இருக்கலாம், வியாபார ரீதியாகவும் இருக்கலாம். அப்போது எது ரீதியான போட்டிகளாக இருந்தாலுமே கூட அது மூலியமாக வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமேயானால், அல்லது மனசில் ஒரு பயம், மனசில் ஒரு குழப்பம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். mesha rasi அன்பர்களை, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் அரசியல் தலைவர்களுக்கு அற்புதமான மாதம். அதிகாரங்கள் அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அரசியல் தலைவர்களுக்கு இன்னும் கூட பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம். அதே போல் சம்பாத்தியங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம், புதுசாக தொழில் அமையக்கூடிய காலம், ஏற்கனவே செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் அமைப்புகளில் எல்லாம் கூட வெற்றி பெறக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ராஜாங்கத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு கவர்மெண்ட்டோட சப்போர்ட் கிடைக்கும். குறிப்பாக அவங்கள்ட்ட ஒரு பர்மிஷன் வாங்கணும், ஒரு லைசன்ஸ் வாங்கணும், ஒரு அப்ரூவல் வாங்கணும், பொல்யூஷன் கண்ட்ரோல், அந்த மாதிரி உங்களுக்கு பர்மிஷன்ஸ், லைசன்ஸ் இதன் கிடைக்க வேண்டியது இருக்குமே ஆனால் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் என்னுடைய ஃபைல் இருக்குது, அது மூவ் ஆகணும், அது சேங்ஷன் ஆகணும், இந்த மாதிரியெல்லாம் அரசாங்கத்துடைய அனுகூலங்கள் உங்களுக்கு தேவைப்படுமே ஆனால் அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலம். அந்த பர்மிஷன்ஸு, லைசன்ஸ் இதெல்லாம் எளிமையாக கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல தான் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்டது, அதாவது கவர்மெண்ட்டு சார்ந்து டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவர்கள், road contracts, building contracts, drainage contracts, builders, அந்த மாதிரியான அரசாங்க ஒப்பந்த புள்ளிகள் எடுத்து செய்யக்கூடிய அன்பர்கள், கனிம வளங்கள் க்ரஷர்ஸு, குவாரிகள் எடுத்து நடத்தக்கூடியவர்கள், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்போ இந்த மாதிரியான கனிம வளங்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அப்போது பில்டர்ஸ், பெரிய பெரிய பில்டர்ஸ், அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அரசு அதிகாரிகள், விஏஓ அல்லது வந்து ஒரு எஸ்டிஓ, ஒரு இஇ, அந்த மாதிரி டைரக்டர், சேர்மன்ஸ், அந்த மாதிரி கவர்மெண்ட் அதிகாரிகள். அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட மேஷராசி என்பர்களே நீங்களாக இருப்பீர்களே ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல் குறிப்பாக கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள், ரொம்ப லாங் டைமாக வாழ்ந்துட்டு வருவீங்க. ஆனாலுமே கூட அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக சின்ன சின்ன மன வருத்தங்கள், எங்கே பிரிஞ்சிருவோமோன்ற பயம் இருக்கும். சில சில மனக்கசப்புக்கள் கூட நல்ல தம்பதிகளை பிரித்து வச்சுருக்கும். அப்போ அந்த மாதிரி மனக்கசப்புக்கள், மன வருத்தங்கள் இருக்குமே ஆனால் அந்த மனக்குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து பண்ணியோ இல்லை நீங்களே கூட டைரெக்டாக பேசி பிரிந்த உறவுகள், பிரிந்த கணவன் மனைவிகள் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருந்தார், எங்கள் மனைவி நல்லா இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு வசியம் அல்லது ஒரு செய்வினை கோளாறு இதனால் பிரிஞ்சு போயிட்டாங்க, அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏதேனும் செய்வினை கோளாறுகள் வெற்றி பெற்றிருக்குமே ஆனால் அதெல்லாம் நிச்சயமாக நம்ம அன்னை வாராகி இருக்காங்க, நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. வாராகி பூஜையில் அதெல்லாம் சரி பண்ணிக்கவும் முடியும். அதே போல் mesha rasi அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். நான் பல இடங்களில் சொல்வது உண்டு. நிச்சயமாக mesha rasi அன்பர்கள், குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு அதிர்ஷ்டமான காலம். அதே போல் ரோகிணி நட்சத்திர பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க, பரணிக்கு வந்து நிறைய சிரமங்களை நாம் பார்த்துருக்குறோம். இவர்களுக்கு கூட வெற்றிக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அரசாங்க வேலைகளாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் அல்லது உள்நாடு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. குறிப்பாக மேஷராசி அன்பர்களே, புதிய வேலைகள் உருவாகும், புதிய வேலைகள் கிடைக்கும். ரொம்ப நாள் ஆகுது சாமி, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி அன்பர்களே, வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ஸோ எப்படி பார்த்தாலும் மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகி நன்மை பெருகக்கூடிய காலம். குறிப்பாக பண கஷ்டங்கள், வருமான தடைகள், அல்லது வாழ்க்கையில் எந்த செயலை செய்தாலும் அதில் ஒரு காரிய தடைகள் இருக்குமே ஆனால், வருமான தடை, தொழில் தடைகள் இருக்குமே ஆனால், அந்த தடைகள் எல்லாம் விலகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இது ஒரு பொதுவான பலன் தான். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கான கரெக்டாக அக்யூரேட்டான பலன்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் சொல்ல முடியும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.